சமைத்து முடித்தவுடன் குக்கரின் கேஸ்கெட்டை, விசில் போன்றவற்றைகளை தனித்தனியாக கழுவி துடைத்து வைக்க வேண்டும். விசிலில் உள்ள உணவு துணுக்களை பிரஷ் கொண்டு நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். சிலர் சமைத்த பிறகு குக்கர் மூடியை திறந்த பின்பும் கேஸ்கெட்டை எடுக்காமல் அப்படியே வைத்து விடுவார்கள். சிலர் கேஸ்கெட்டை இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை தான் சுத்தம் செய்வார்கள். ஆனால் இவ்வாறு செய்வதால் சூட்டோடு அப்படியே வைப்பதாலும் ரப்பர் அப்படியே இறுகி போய்விடும். இதனால் கேஸ்கெட் அதிக நாட்களுக்கு பயன்படுத்த முடியாமல் ஆகிவிடும். சமையல் முடித்த உடனேயே குக்கரின் மூடியை திறந்து ரப்பர் கேஸ்கெட்டை கழற்றி அதை நன்கு சுத்தமாக கழுவி நன்கு இழுத்து விட்டு பின்பு உரிய இடத்தில் வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் ரப்பர் கேஸ்கெட் வாங்கிய போது எப்படி இருந்ததோ அப்படியே நீண்ட நாட்களுக்கு உழைக்கும். குக்கரின் கைப்பிடியில் இருக்கும் ஆணிக்கும் மாதம் ஒரு முறை எண்ணெய் விட வேண்டும். அப்போதுதான் துருப்பிடிக்காமல் இருக்கும். மேலும் குக்கரில் அடி பிடித்து விட்டாலோ கறை படிந்து விட்டாலோ ஸ்க்ரப்பர் பிரஷ் போன்று சுத்தம் செய்யலாம். ஒரு கப் குளிர்ந்த நீரில் சில துளிகள் சோப்பு நீர் விட்டு குக்கரில் ஊற்றி அதை லேசாக சூடாக்கி பின்னர் கழுவினால் தீய்ந்த கறை பிடித்து போன உணவுகளை எளிதாக வந்துவிடும். தற்போதைய புதிய வகையான காப்பர் பாட்டம் நான்ஸ்டிக் போன்றவற்றை பயன்படுத்துகிறார்கள். அவற்றை பயன்படுத்தும் போது கேஸ் அடுப்பில் தீயை அதிகமாக வைத்து பயன்படுத்தக்கூடாது. ஸ்லோவாக வைத்து கொள்ள வேண்டும். தண்ணீர் அதிகம் இல்லாமல் தீயும் அதிகமாக இருத்தல் பாத்திரம் சீக்கிரம் பழையது போல் ஆகிவிடும். இவ்வகையான பாத்திரங்களை பயன்படுத்தும் போது அடுப்பில் தீயை ரொம்பவும் குறைத்து சிம்மில் வைத்து சமைக்க வேண்டும். தண்ணீர் அதிகம் வைத்து பயன்படுத்தும் போது பொங்கி தட்டி அடுப்பும் வீணாகும். அதனால் குக்கரில் அதிகம் தண்ணி வைக்காமல் பயன்படுத்தவும். வருடத்திற்கு ஒரு முறை குக்கரை அதற்குரிய கடைகளில் கொடுத்து சரி பார்த்து கொள்ளவும். கேஸ்கெட், விசில் போன்றவற்றை சரியாக இருக்கிறதா, குக்கரின் மூடி சரியாக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். சின்னதாக ஏதாவது பிரச்சனை என்றாலும் குக்கர் வெடித்துவிடும் அபாயம் உள்ளது. எனவே குக்கர்களை ஜாக்கிரதையாக பயன்படுத்துங்கள். குக்கரை நீண்ட நாட்கள் பயன்படுத்த சில டிப்ஸ். குக்கரில் கைப்பிடிகளை லூஸ் ஆகி கொண்டே இருந்தால் திருப்பிலி வைத்து நாமே டைட் பண்ணி கொள்ளலாம். கடைக்கு எடுத்துட்டு போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. குக்கரின் கேஸ்கெட் அதிக நாட்கள் வருவதற்கு சமையல் வேலை முடிந்ததும் குக்கரில் இருந்து எடுத்து சுத்தமாக கழுவி ஃப்ரீசரில் வைத்துவிட்டால் நீண்ட நாட்கள் பயன்படுத்தலாம்.
குக்கரை பயன்படுத்தும் போது கரண்டி வைத்து குக்கரில் தட்டக்கூடாது. அதுபோல் குக்கரை கீழேவும் போடக்கூடாது. கீழே போட்டு நெளிவு ஏற்பட்டால் பழுதடைந்து விடும். குக்கரை விறகடுப்பில் வைத்து சமைக்கக்கூடாது. அப்படி சமைத்தால் சீக்கிரத்தில் குக்கர் வீணாகிவிடும். கேஸ்கெட்டில் பிரச்சனை வரும். குக்கர் வெடித்து விடக்கூட சான்ஸ் இருக்கிறது. சமைத்து முடித்தவுடன் சுத்தமாக விளக்கியவுடன் மூடி வைக்கக்கூடாது. கவுத்தி வைக்க வேண்டும். அப்போதுதான் குக்கரில் எந்த வாடையும் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். குக்கரை தினமும் சுத்தமாக கழுவி எடுத்து வைக்க வேண்டும். பயன்படுத்தும் போது கேஸ்கெட்டில் ஏதாவது ஒட்டி இருக்கிறதா என்று பார்த்து பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் சைடில் ஆவி போகாமல் இருக்கும். குக்கரில் சமையல் செய்யும் போது ஆவி வந்த பிறகு விசில் போட வேண்டும். அதற்கு முன் போடக்கூடாது. ஏனென்றால் அந்த ஓட்டையில் ஏதாவது அடைத்து கொண்டு இருந்தால் நாம் விசில் வைத்தாலும் விசில் வராமல் அடைத்து கொண்ட குக்கர் வெடித்து விடும். சமையல் செய்து முடித்தவுடன் குக்கரை இறக்கி வைக்கும் போது நாம் கைக்கு எட்டாத தூரம் இறக்கி வைத்தால் நல்லது. இல்லை என்றால் தெரியாமல் நம் கைப்பட்டு கைகள் தீக்காயம் பட வாய்ப்பு இருக்கிறது.